இப்போ மழைக்கான பணிகள் மழை மழையான நம்ம பத்திரிகை காண்பர்கள்லாம் காத்திருக்கீங்க இந்த ஏரியா இல்லைனா வடக்கு மண்டலாம் மேற்கு மண்டலாம் கிட்டத்தட்ட நிறைய தண்ணி கட்டவும் பகுதி இந்த பகுதியில் தான் ஓட அதாவது நம்ம வெப்சி முன்னாடி ஸ்டார்ட் ஆனாலும் இதில் இருந்து நம்ம நேர பீச் வரைக்கும் போகிறது ஆறரை கிலோமீட்டரும் பழைய சின்ன லெவலில் இருந்தாலும் அது மிக விரைவில் அதாவது கவர்மெண்ட்டெல்லாம் ஃபைனான்ஸில் இருக்குது டெக்னிக்கல் அப்ரூவ் ஆகிட்டு அஞ்சு மீட்டு இருக்குது இருக்கிற ஒரு வாரம் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு அஞ்சு கிலோமீட்டர் ஃபுல்லாக வந்து அகலமாகும் நம்ம ஊரில் உள்ள தண்ணி போகிறதுக்கு இருக்கிற கூட காணும் பெரிய இருந்து அதாவது இப்போ வந்து மழை எப்படி போயிரும் தெரியும் ட்ரை பண்ணி செஞ்ச ஒரு இடத்துல பண்ணிணா நிறைய மழை வந்துடுறதினால அந்த தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு நம்ம அகலப்படுத்துகிற பணி நடைபெற்று வந்து அது மட்டும் இல்லை இன்னொன்று பாத்தீங்கன்னா பதினாறு பயிர்கள் பயனற்றணும் போன வருஷம் மழையில் அந்த மூணு வார்டு மட்டும் பாதிக்கப்பட்டது ஏன்னென்று கேட்டால் காட்டாத்துக்கள் அது உங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் அதை டிபி காலில் இப்போதைக்கு டவுன் லிமிட் இருக்கு வார்டு நம்பர் பதினஞ்சு அதுக்கு பின்னாடி தான் இருக்குது அது நிறைஞ்சவங்க தான் முன்னாடி முன்னாடியுடைய வந்து பாதி நம்ம ஃபிஷரீஸ் கலைஞ்சுக்கு முன்னாடி போனாலும் மீதி நம்ம எஃப்சியை முன்னாடி வரும் அந்த ஓடையிலருந்து எல்லாம் பார்த்துட்டா எல்லா ஓடையும் பதினாலு வழிகடத்திலும் ஏற்படுத்தியிருக்கும் உங்களுக்கு மூணு வழிகடத்துலாம் போயிடுச்சு பதினாலு வழிகட்டத்துக்குள்ளே மலைக்கு போகுது அதனால் மலைக்கு பயம் இல்லை என்ன மழை பெய்யுதோ அதோட அளவு கூட வந்துச்சுன்னா ஒரு நேரம் ரெண்டு நேரம் மூணு நேரம் தண்ணி நின்னாலும் உடல் நிறையா வழி நீச்சிருக்கேன் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி கேரி பண்ணு அதுக்கெட்டு வந்து ஓடையில் இப்போ நிறைய ட்ரெயின் ட்ரைன் பண்ணிகிட்டு இருக்கும் கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டரு நம்மளோட கால்வாய்க்கு மழைநீர் கால்வாய் முன்னாடி வந்து யூஜிடி அண்டர் கிரௌண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் ஓடாதனால கழிவுநீர் தண்ணி அறியே இப்போ நம்ம அதில் தண்ணி விட்றதுல தான் ஒரு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு எம்எல்பி டிசைன் பண்ணிடுவோம் தரவு அதில் ஒரு பத்து எம்எல்டி தான் இப்போ வந்துகிட்ருக்கு இன்னும் ஒரு பத்து வார்டு நடந்துகிட்டு இருக்கு அது வந்தோடன ஒரு அஞ்சு எம்எல்பி போடும் ஓடையில் தண்ணி உரக்கூடாது யூஜிட்டியில் தான் வரணும் லைன் அடிக்கிறவங்க அடிச்சுட்டே இருக்கலாம் எட்டாயிரத்தி ஐநூறு மேனூளுக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிரைவேட்டாக வச்சு ஆஃபர் பண்ணிகிட்டு இருக்கோம் அதில் உள்ள தண்ணி எடுத்து மெயின்டைன் பண்ணுறதுனால அந்த அடப்பு எல்லாம் வந்து சரி செய்யப்படும் இருபத்தி நாலு நேரம் அந்த கால் சென்டர் நம்பருக்கு கால் பண்ணோன்னா பணியாளர் வருவாங்க அதை வந்து விரிவுபடுத்திடுவோம் முன்னாடி நகராட்சி நகராட்சி வந்தோன்னா ஒரு ஆஃபீஸ் பழைய மாநகராட்சி பண்ண நம்ம சொல்கிறோம் நகராட்சி ஆஃபீஸ் மாநகராட்சி ஆகணும் மெயின் ஆஃபீஸ் கட்டி வந்தாச்சு நாலு சோனா பிரிச்சுருந்தாங்க நாலு சோனா பிரிச்சிருந்தாலும் அப்போதைக்கு பணியாளர்லாம் கம்மியாக இருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு தமிழ்நாட்டுக்கு முதல் சிலர்களை உத்தரவு போடாமல் நம்மளுக்கு ஒரு ஐம்பத்தெட்டு பேர் வந்திருக்காங்க ஐம்பத்தெட்டு பேர் வந்ததுனால ஐ முன்னாடி ஏசி ஜேஏலாம் நிறையா வந்திருக்காங்க இப்போ வந்து டிவிஷன்லாம் ஃப்ரீ சார்ஜ் உதாரணத்துக்கு சுகாதாரத்துறையில பண்ணிங்கன்னா எஸ்ஏ எஸ்ஓ மட்டும் இருப்பாங்க சிஎச்ஓ அடிக்கல் எஸ்ஓ அவங்களுக்கு கீழே பதினஞ்சு வார்டு பிரிச்சு கொடுத்துருக்கோம் அவங்க தான் எல்லா வார்டுக்கும் போனால் இப்போ டிவிஷன் மூணு மூணாக ஃப்ரீ சார்ஜ் எஸ்ஐ அப்போ நம்மளோட பணிகள் சுகாதாரத்துறையான பணிகள் நடந்தாலும் சரி வேறு மலேஜர் படிகளுக்கு இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு சேர்ந்து பார்ப்பாங்க இருபது டிவிஷன் ஃபீஸர் ஒரு வார்டுக்கு மூணு மணிக்கு இன்ஜினியர் செக்ஷன்லேயும் கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு மணிக்கு ப்ரீசர்ஸ் எட்டு மணிக்கு ஒரு மண்டலத்தில் ரெண்டு பேர் இருப்பாங்க மண்டல ஆஃபீஸ் தனியாக இருக்கும் மெயின் ஆஃபீஸ் தனியாக அது போக டிவிஷன் ஆஃபீஸ்னால் அஞ்சு வார்டுக்கும் இருக்கா அதுக்குள்ளேயே இருக்காங்க ஒரு உதாரணம் முத்தமாள் காந்தி பழைய பஞ்சாயத்து ஆஃபீஸ் உட்காந்துருக்காங்க அம்பேத்கார் உங்களுக்கு நகர்னு சொன்னால் தெரியும் அது சென் பார்க்குன்னு தெரியும் என்சிசிக்குள்ளே இருக்காங்க சீரி மண்டல ஆஃபீஸில் இருக்காங்க உள்ள ஸோன் ஃபீஸர்ஸ் இங்கே பேங்க் மண்டலத்தில் இங்கே பாதி இருக்காங்க நம்மளோட அந்த சிறுநூறு சம்பஸ்ல இருக்காங்க அடுத்து நம்ம பிஎன்டி கார்டில வச்சுருக்கோம் அதேமாதிரி கிழக்கு மண்டலத்துக்கு மண்டல ஆஃபீஸ் இருக்கும் பக்கத்தில் ஃபயர் சர்வீஸ் எந்த அப்படின்னு சொன்னால்தான் தெரியும் அதில் இருக்காங்க அதுக்கு ஒரு போட்டன் போடுறது நம்மளோட சுகாதாரத்துறை வளாகத்தில் இருக்காங்க சவுத் சோன் எடுத்துக்கிட்டால் ரெண்டு பிரிவாக கிடைக்கும் ஆனால் திருச்செந்தூர் ரோட்டில் அங்கிட்டு வந்து ஒரு அடுத்த ஒரு ஒம்பது வார்டு அங்கே மாட்டிக்கிட்டு எட்டு வார்டு இருக்கு ஆனால் அது பார்க்கலேயே இருப்பாங்க இன்ஜினியர் செக்ஷன் ஆளுக்கே இருப்பாங்க ஏஐசிங்கனா சுகாதாரத்துறையும் இருக்கும் அதுக்குள்ளே லைட் ரிப்பேரோ இந்த வால்வாக்கேற்று டேங்க் ரிப்பேர் அந்த தான் அங்கே இருப்பாங்கன்னு தெரிவித்துக் கொடுக்கிறேன் ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து ட்வெண்ட்டி ஃபோர் செவன் நம்ம கருணை அமைச்சர் அறிவித்த மதிய உள்துறை அமைச்சர் உத்தரவு சொல்ல நம்மளோட பணி அதாவது நார் சோமில் அஞ்சு வாரம் நடக்குது அதில் வந்து பதினோரா வார்டு முடிஞ்சு போயிட்டுருக்கு அங்கே பொதுமக்களுக்கு தெரியும் ட்ரைவல் பிளேஸுக்கு போயிட்டு இருக்குது அது அந்த பத்து வாரம் சீக்கிரமாக முடியும் இருக்குது மழையை பற்றி கவலை வேண்டாம் நான் நிறைய பத்திரிகையாளர்கள் நம்ம நண்பர்கள் நண்பர் தான் ஒரு சில பேர் மழை பெஞ்ச உடனே எந்த ஊரில் இருந்தாலும் நியூஸாக பார்த்து தண்ணி வருவேன் பழைய மலராஜ் மாதிரி தண்ணி இந்த இந்தாட்ட அது இல்லை அது நீங்க நீங்கள் அதை பார்த்துக்கோங்க நல்ல செய்தியும் போடுங்க இந்த மூணாம் மில் மேம்பாலத்தில் நிறைய தண்ணி ஓடி வரும் அதுலேயும் ரெண்டு சைடு அளவு முடியாச்சு எவ்வளோ தண்ணி வந்தாலும் சரி நாங்கள் ஒரு அளவு கனெக்ட் பண்ணி செஞ்சிருக்கோம் அளவு நிறைய வந்தாலும் இந்த அடவை ஓடி வந்து தெளிவு